சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, தவறு செய்தவர்களை என்னால் மன்னிக்கவே முடியல. அவங்க மேலே நான் தொடர்ந்து கோபமாக இருக்கேன். எனக்கு நிம்மதி அப்படின்றது வேணும். ஆனால் அந்த நிம்மதி இல்லாமல் நான் தவிக்கிறேன். கடவுள் கிட்ட நான் நிறைய தடவை பிரார்த்தனை வச்சேன், எனக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு நிம்மதி தரலை. நான் என்ன செய்கிறது? இப்படியே இருக்கும்போது என்னோட குழந்தைங்களை கூட என்னால் பார்த்துக்க முடியல. என் வாழ்க்கையில் இருட்டு மட்டும்தான் இருக்கு, வெளிச்சம் இல்லை. இதில் இருந்து நான் மீளணும் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. நாம் புதுசாக ஒன்றும் சொல்ல போகலை. உங்கள் வாழ்க்கையில் மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறையணும்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, யாரு மேலே நீங்கள் கோபமாக இருக்கீங்களோ அவங்கள மன்னிக்கிறத தாண்டி வேற எதுவுமே இங்கே மருந்து இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காகவாவது அவங்கள மன்னிக்க முயற்சி பண்ணுங்களேன். நம்ம மன்னிக்க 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 தான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய பாரம் 100% குறையும். இங்க எல்லா மனுஷங்களும் எது மூலமா ஒரு ஏமாற்றத்தை நிச்சயம் அடைஞ்சிருப்பாங்க. பேசக்கூடிய எனக்கும் ஏமாந்திருக்க, ஸோ பேச்சை கேட்குற நீங்களும் ஏமாந்துருக்கீங்க. ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பாடம், அதுவே கடைசி பாடமாக அமைஞ்சிடாது. நாம் நினைக்கிறோம் இதுதான் கடைசி பாடம் அப்படின்னு, சத்தியமாக இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு புத்தகமும் படிக்க வேண்டிய புத்தகம். அதில் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நமக்கு கிடைக்குதோ அதே மாதிரி சில மனசுக்கு பிடிக்காத சம்பவங்களும் அதில் நிறைய நடக்கும். அதையெல்லாம் பொறுத்து தான் நாம் போகணும், படிக்கணும். ஸோ மன்னிப்பதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. நீங்கள் ஏன் உங்கள் பிரிஞ்சவங்க மேலே நீங்கள் இவ்வளோ கஷ்டமாக இருக்கீங்க தெரியுமா? அவங்க உங்களுக்கு கொடுத்த அந்த வலியை இப்போ வரைக்கும் நீங்கள் அதை நினச்சி நினச்சி ஏங்குறீங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அடிப்பட்டது இப்போ வலிக்குதா என்ன? காயங்கள், வெளிக்காயம் வலிக்கல. அப்போது 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்போ வரைக்கும் உங்களுக்கு வலிக்குதுன்னா அந்த காயத்துக்கு மருந்து நீங்க போடவே இல்லை.
காயத்துக்கு மருந்து போட்டிருந்தா அந்த காயம் குணமாக இருக்கும். அந்த காயத்துக்கு போடக்கூடிய மருந்து மன்னிப்பு ஒன்றே, வேற எதுவுமே இல்லை. மன்னிப்பை தாண்டி எந்த மருந்தும் இல்லை. நீங்கள் மனசு நிம்மதியாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும், நீங்கள் சாதிக்கணும். இந்த சொந்தம் பந்தம் உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களை மதிக்கணும். கடவுள் உங்களுக்கு உதவணும், உங்களுக்கு நீங்களே உதவணும். இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே விஷயம் பண்ணுங்க, அவங்கள மன்னிக்க பழகுங்க. ஏன்னா நாம் ஒரு மனுஷனை மன்னிச்சாதான் கடவுள் நம்மளை மன்னிப்பார். எனக்கு இந்த விஷயத்துக்காக தான் எனக்கு எதிராக யாராவது செயல்பட்டு இருந்தாலும் நான் வந்து மன்னிக்கிறேன். மன்னிக்கிறதால அவங்கள திருப்பி நான் நினைக்கிறது இல்லை. இப்போ கூட நான் சில விஷயங்கள் பேசும்போது சம்டைம்ஸ் எனக்கு அந்த தாட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த தாட்ஸு உங்களுக்காக சொல்லப்பட்டதே தவிர என்னுடைய மனசில் அதை போட்டு நான் விதைக்கலை, அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை. ஏன்னா சாயப்பா கொடுத்த வேலைகள் இங்கே அதிகமாக இருக்கு. நிச்சயமாக சொல்கிறேன், வேலை ஜாஸ்தியாக இருக்குது. எனக்கு ஒரு மணி நேரம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கூட எனக்கு சத்தியமாக நேரம் கிடையாது. ஒரு காலத்தில் ஒரு ஒரு நிமிஷத்தையும் நான் வீண் பண்ணேன். வாழ்க்கை போர் அடிச்சுதுன்ற ஸ்டேஜெல்லாம் ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சு. அப்போ என்ன ஆச்சு, அவ்வளோ மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் ஒன்றா சேர்ந்ததால் என்னால் சரியான முடிவு எடுக்க முடியல, சரியான திசையில் பயணிக்க முடியல. அப்போ பாரங்கள் குறைஞ்சா புத்தி யோசிக்கும், மனசு பின்தொடரும், நம்மளுடைய எண்ணம், சொல்லு, செயல்கள் எல்லாமே ஒரு முன்னேற்ற பாதையில நோக்கி செல்லும். வாழ்க்கையில முன்னேறுவது மட்டும்தான் நம்ம லட்சியமா இருக்கணும். அப்போ முன்னேறுவதற்கு எந்தெந்த விஷயங்கள் தடையா இருக்குதுன்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் தடையா இருக்கு. அப்போ உங்களை ஏமாத்தினவங்க, உங்களுக்கு காயத்தை கொடுத்தவங்க இன்னைக்கு அவங்க சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ நல்ல மனுஷனா கடவுளுக்கு சொந்தக்காரரா நாம இருக்கிறோம். நாம ஏன் இவ்வளோ தூரம் சந்தோஷமா வாழ முடியாம இருக்கோம்னா ஒரே காரணம், அந்த காயத்துக்கு நீங்க மருந்து போடல, அந்த காயம் ஆறல, ஆறாத காயம் உங்களை மோசமான ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகுது. முதல்ல அந்த காயத்துக்கு நாம மருந்து போடுவோம். ஸோ லட்சியமா எடுத்துக்கலாமா? மன்னிக்கக்கூடியவன் நானு.
நான் சாயப்பாட குழந்தையா இருக்கிறதால நான் மன்னிப்பேன். நான் மன்னிச்சாதான் இந்த இடத்த விட்டு போக முடியும்னு சாயப்பா இந்த பதிவில் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால அவருடைய குழந்தையா இருந்து எனக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ இல்லை இனி செயல்பட போறாங்களோ அத்தனை பேரையும் நான் நிச்சயமா மன்னிப்பேன். அந்த ஒரு விஷயத்த நீங்க உள்வாங்குங்க, நீங்க ராஜா மாதிரி வாழ்வீங்க. 100% நான் சொல்றேன். என்னோட விஷயத்தை நீங்க கண்டிப்பா நம்புவீங்கன்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஏன்னா உங்களோட வலி, உங்க கஷ்டம், உங்க நஷ்டம் எல்லாமே எனக்கு 100 மடங்கு இருக்கு. என் கஷ்டத்தை நான் பெருசுன்னு சொல்றதுக்கு நான் இங்க வரல. ஏன்னா பல விஷயங்களை நான் சொன்னேன்னா இவ்வளோ தூரம் நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு உங்களுக்கு தோணும். பல கஷ்டத்தையும் பல வேதனைகளையும் பார்த்து இங்க வந்து உங்க முன்னாடி கடவுளோட ஆசீர்வாதத்தால நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா இதுதான் உண்மை. மன்னிங்க, மன்னிச்சிடுங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிடுங்க. உங்க மனசு ரொம்ப சுத்தமா இருக்கட்டும். இந்த கோபத்தை வச்சு அதை அசிங்கப்படுத்தாதீங்க. ஏன்னா அது புனிதமான ஒரு இடம், ஒரு பியூரிட்டி இங்க இருக்கு. ஒரு கங்கை நீர்ல நம்ம தலை முழுகணுமே தவிர ஒரு சாக்கடையில முழுகிடக்கூடாது. அடுத்தவங்களை பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்காக நம்ம வாழ்க்கையை அடிச்சுக்க கூடாது. நம்ம வாழ்க்கை கடவுள் கொடுத்தது ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கை. நமக்கு எதிராக மனிதர்கள் வருவார்கள், இன்னமும் வருவாங்க. கர்மா முடிகிற வரைக்கும் வருவாங்க. கர்மா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு நாமளே அடுத்த பிறவி எடுக்க மாட்டோம். ஸோ பிறவி எடுக்கிற வரைக்கும் கர்மாக்கள் தொடரும், துன்பங்கள் தொடரும். துன்பங்கள் தொடரும் அப்படின்றதுக்காக நம்ம பயந்து நிற்க போறதில்லை. பயந்து நின்னாலும் துன்பங்கள் தொடரும், ஓடுனாலும் தொடரும். ஆனா எதிர்த்து நின்னா மட்டும்தான் துன்பங்கள் குறையும். எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நிற்கிறதுல தான் உங்களோட சாமர்த்தியமே இருக்குது. வாழ்க்கைன்றது சவால், வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம். அந்த போராட்டம் ஒரு போர், ஒரு சவால். இதை எப்படி வெற்றி பெறணும்னா அதற்கு தகுந்த ஆற்றலும் திறமையும் இருக்கணும். அது இருந்தாதான் அத்தனை விஷயங்கள் நடக்கும். அது இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் இப்போ வரைக்கும் சரியா பண்ண முடியல. ஒரு தீராத வியாதி வந்திருக்கு. அந்த வியாதியை நினைச்சு அழுவுறது புத்திசாலித்தனமா, இல்லை அந்த வியாதியை நினைச்சு அதை எப்படி நம்ம உடம்புல இருந்து எடுக்கிறதுன்றது புத்திசாலித்தனமா? பல பேருக்கு வியாதி வந்துடுச்சேன்னு சொல்லி கவலையை தவிர அந்த வியாதியை போக்கணுன்றதுக்கு உண்டான வழிகளை யாருமே கண்டுபிடிக்கல. அதுக்கு 1000 காரணத்தை சொல்லி அந்த வியாதியை நம்ம பெருசாக்கிட்டு இருக்கோம். ஸோ காரணங்கள் சொல்றதால இங்க பிரச்சனைகள் தீரப்போவது இல்லை. குறை சொல்றதால பிரச்சனைகள் தீரப்போவது இல்லை.
உங்க மனசு எப்போ ஆனந்தமான நிலைக்கு போகுதோ அன்னைக்கு தான் உங்க பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. ஆனந்தமான நிலை, சந்தோஷமான நிலை, ஆனந்தமான நிலை, சந்தோஷமான நிலையில தான் உங்க நம்பிக்கையை பல மடங்கு பெருகுது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த மனசுல துன்பம் இருந்துச்சுன்னா நம்பிக்கை செத்து போயிடுச்சு, செத்து போயிடுச்சு. செத்து போனவனை எழுப்ப முடியாது. அதே போலதான் ஒன்ஸ் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம இந்த நம்பிக்கை செத்து போயிடுச்சுன்னா மறுபடியும் மனுஷனோட வாழ்க்கை நம்பிக்கை இல்லாமலே போயிடும். கடைசி வரைக்கும் அவன் அதே துன்பத்துல அவன் முடிஞ்சு போயிடுவான். ஸோ இது நடக்குதா இல்லையா? உங்க குடும்பத்துல யோசிச்சு பாருங்க. உங்க நெருங்கின சொந்தத்தை கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்க. கடைசி வரைக்கும் சந்தோஷம் இல்லாமலே போயிட்டாங்களேன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு காரணமே இந்த ஒரு விஷயத்தால மட்டுமே. மனசை ஆனந்தமா வச்சுக்கல, சந்தோஷமா வச்சுக்கல. திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த மட்டும் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவா நினைச்சோம். என்ன தெரியுமா அது? இப்படி செஞ்சிட்டாங்களே, நான் இப்படி சிக்கிக்கிட்டேனே, நான் இந்த வலியில துடிக்கிறேனே, இந்த வேதனையில துடிக்கிறேனே. உடம்புல சின்ன காயம் வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போறோம். மனசுக்கு ஒரு சின்ன காயம் வந்துருச்சுன்னா என்ன பண்றோம்? அந்த காயத்தை பெருசாக்குறதுக்கு இன்னும் பல காயத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். இதுதான் உங்க பிரச்சனை. இதுக்கு தான் தீர்வு ஒரே விஷயம், எது நடந்தாலும் அதை ஏத்துக்கோங்க, எது நடந்தாலும் அதை எதிர்த்து போராடுங்க, சவால்களை ஒன்றுக்கு ஒன்று சந்திங்க, மனசுல நம்பிக்கையும் மனசுல உற்சாகத்தையும் வச்சு அதை எதிர்த்து போராடுங்களே. யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது பலகீனமா இல்லைன்னு நினைக்காதீங்க. யாருமே இல்லைன்னு நினைக்கிறது ஒரு பலமா நினைச்சு பாருங்க. அது உங்க பலகீனமா நினைக்கிறதால தான் மேலும் மேலும் பலகீனமா இருக்கீங்க. 10 பேர் இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது, செய்ய விட மாட்டாங்க. ஆனா ஒத்தையில நிற்கும் போது எந்த விஷயத்தையும் செஞ்சு முடிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் சொல்றீங்க, என் கணவன் என்னை எந்தையுமே செய்ய விடல, என் திறமைய போட்டு அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, புதைச்சிட்டாரு, அதனால நான் அப்படி ஆயிட்டேன்னு. சரி, இப்ப கணவர் பிரிஞ்சிட்டாரு, இப்ப நீங்க பேசின புலம்பல்கள் எங்க போச்சு? இங்க யாரையும் நான் பிரியணும்னு கட்டாயப்படுத்தல. எல்லாருக்குமே சேரணும், சந்தோஷமா இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில ஆனந்தமான நிலையில வரணும். ஆனா நீங்க சோகத்திலையும் துன்பத்திலையும் தொடர்ந்து இருந்தீங்கன்னா பிரிஞ்சு போனவங்க திருப்பி வரமாட்டாங்க.
அது புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க யாருன்னு அந்த வளர்ச்சியை காட்ட காட்ட காட்டதா போனவங்க திருப்பி வருவதற்கு முயற்சிகள் செய்வாங்க. இல்லை உங்களை மிஸ் பண்ணிட்டு தான் அவங்க நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா நாம ஃபீல் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம புத்தி வேற பக்கம் ட்ரை ஆயிடுச்சு, இப்போ முயற்சி பண்ணுது. இப்ப பிரச்சனைகள் எங்க இருக்குதோ அங்கேயே சுழிச்சுக்கிட்டு இருந்தோம், அங்கே சாரி சுத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப பிரச்சனைகள் இல்லாத பக்கம் நம்ம திரும்புறோம். பிரச்சனைகள் இல்லாத பக்கம் நிறைய இருக்குது. ஆனா நாம அந்த ப்ராப்ளத்தை மையப்படுத்திட்டோம். அதுல இருந்து நம்ம வாழ்க்கைய நமக்கு நாம குழி தோண்டி புதைச்சிட்டோம். உங்க வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்கும் நிச்சயமா. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்தான் உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகள். கரெக்டா கமெண்ட் பண்றீங்களா? ரொம்ப பர்சனலா கமெண்ட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். அந்த இன்சிடென்ட்டுக்கு மருந்து கிடைக்காம இப்ப வரைக்கும் நீங்க கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க. அப்ப ரெண்டே ரெண்டு மருந்து தான். ஒண்ணு, நடந்தது நடந்துடுச்சு, இனி நடக்க போவது என்னையோ அதை பத்தி யோசிக்கலாம். ரெண்டாவது மன்னிக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நீங்க வாழ்வீங்க, உங்க கை ஓங்கும். பல திருப்பங்கள் இப்படிதான் சாயப்பா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதோ ஒரு வகையில இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா நமக்கு காது கேட்காத மாதிரியே இருக்கும். முயற்சி செய்யப்பா அப்படின்னா முயற்சி செய்ய முடியாது. ஏன்? என் மனசுல அவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் எப்படி முயற்சி செய்யறது? ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா இவங்களுக்கு அது பெரிய ஒரு வரமா போயிடுது. ஏன் வேலை செய்யல, ஏன் ஹாப்பியா இருக்கல, ஏன் சாதிக்கல அப்படின்னா யாராவது ஒருத்தனை காரணத்தை கொண்டு வந்து நிறுத்துறோம். இது ஒரு சாக்குக்காக நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சோகமா இருக்கிறத அத்தனை பேருக்கு இங்க பிடிக்குது. ஏன்னா சோகமா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நாம எல்லா விஷயத்திலையும் தப்பிச்சுக்கிட்டே வரோம். நீங்க தப்பிக்கலாம், நீங்க தாராளமா தப்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய அறிவாற்றல் இருக்கு தப்பிக்கிறதுக்கு. ஆனா ஒரு இடத்துல மாட்டணும்னா அங்க தப்பிக்கவே முடியாது. இத்தனை நாள் பயன்படுத்தின அறிவு அத்தனையுமே அங்க வந்து நிக்காது. ஸோ தப்பிக்கிறதுக்கு வழி வாழ்வதற்கு சரியாப்படாது. எதிர்த்து நிற்கும் போதுதான் வாழ்வதற்கு அது சரி அப்படின்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள்ல புரியும்.
ஸோ இங்கே பல பேரோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை சாயப்பா வந்து கொடுத்துருக்காருன்னா அதுக்கு காரணமாக அமைகிறது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்கள், சவால்கள். அந்த சவால்களை நம்ம இன்னைக்கு வரைக்கும் தள்ளி தள்ளி விடுறோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். இப்போ வேற வந்துருச்சு 2025 இல்லை, இன்னொரு 10-12 நாள் நியூ இயர் பிறக்குது. ரொம்ப சாதகமாக போயிடுச்சு எல்லாருக்குமே. நியூ இயர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன் இப்போ ஸ்டார்ட் பண்ண நியூ இயருக்கு கண்டினியூ பண்ண முடியாதா என்ன சொல்லுங்க? அது என்ன, எத்தனை நியூ இயர் பார்த்தோம், எத்தனை நியூ இயர் அன்னைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தோம்ல. ஆனால் இப்போ நியூ இயர் அன்னைக்கு யாரும் இங்கே பர்ஃபெக்டாக இல்லை. அதான் ஒரு பெரிய வேதனை. என்னென்னா நியூ இயர் அன்னைக்கு ஃபுல்லாக செலிப்ரேஷன் மூடில் நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி, அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு எந்திரிக்கிறோம். ஸோ நம்ம பிளான் என்ன, காலையில் 5 o'clock. ஆனால் நியூ இயருக்கு முதல் நாள் என்ன பண்ணுறோம், காலையில் 8 o'clock எந்திரிக்கிறோம். நீங்கள் நைட்டு எவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்கன்றதான் முக்கியம். நேற்று நைட்டு நான் 3 மணிக்கு தூங்கினேன், 5 மணிக்கு எந்திரிச்சேன், 6, 6:30 மணிக்கு என்னோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு வாக்கிங் போனேன். 2 மணி நேரம் தான் தூக்கம். தூக்கத்தில் பல விஷயங்கள் அறிவுபூர்வமாக வந்துச்சு. என்னென்ன விஷயம் தெரியுமா? நீ 3 மணிக்கு தானே தூங்குன, 9 மணிக்கு எந்திரின்னு அறிவு பயங்கரமாக வேலை செய்யுது. சரி, புத்தி தான் சொல்லுதான்னு பார்த்தா மனசு சொல்லுது. ஓ, மனசு சொல்றதை நம்ம கேட்கக்கூடாது, புத்தி சொல்றதை தானே கேட்கணும்னு. புத்தி என்ன சொல்லுது, எத்தனை மணிக்கு தூங்குறன்றது முக்கியம் இல்லைப்பா, மணி 5 மணி ஆயிடுச்சு, எழுந்துரு, உங்க வேலை நிறைய இருக்கு, எழுந்துரு. வாரத்தில் கடைசி நாள், ஒவ்வொரு நாளும் கடைசி நாள் தான். இந்த நாளில் என்ன பண்ணோம், என்ன செஞ்சோம், நிம்மதியாக தூக்கம் வருதா? இல்லை, ஏன்னா எதுவுமே செய்யல, எந்த ஒரு விஷயமும் இப்போ வரைக்கும் செய்யல, அதான் பிரச்சனை. ஸோ நம்ம லைஃபு கடவுள் கொடுத்தது. இந்த வாழ்க்கை சிறப்பாக அமைச்சிப்பதற்கு கடவுள் போராடிக்கிட்டு இருக்காரு, ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியும். அவருக்கு கொஞ்சமாவது நம்ம கோஆப்ரேட் பண்ணாதான் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதை விட்டுட்டு அவர் எனக்கு உதவி செய்வார்னு சொல்லி எந்த முயற்சியும் செய்யாம, எந்த உழைப்பும் செய்யாம, மனசுல எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் விதைக்காம அடுத்தது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாமல் நாம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். எப்படி மேலேருந்து கீழே குதிச்சுடுவாரா? எல்லாம் பிரார்த்தனை பண்ணி கடவுளே காப்பாற்று காப்பாற்றுன்னு 1000 தடவை சொல்லாமா? காப்பாற்றிடுவாரா? நீங்கள் எந்த வேலைகளை செய்கிறீங்களோ அதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது தான் கடவுள் உங்களை காப்பார். புரியுதா உங்களுக்கு? செயல்படணும். விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, கர்மயோகம், செயல். கர்மான்றது ஒன்றுமே கிடையாது, it's action. அந்த ஆக்ஷனோடைய விளைவுகள் தான் பாவமோ புண்ணியமோ. அப்போ நம்மளுடைய ஆக்ஷன் எப்படி இருக்கணும்? புண்ணியத்தை பேஸ் பண்ணி இருக்கணும். இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? பாவம் குறையும். பாவம் குறைஞ்சா என்ன ஆகும்? துன்பம் குறையும். துன்பம் குறைஞ்சா என்ன ஆகும்? வாழ்க்கையில் ஹாப்பியாக இருப்போம், நல்ல மனுஷனாக வாழுவோம், எவனுக்கும் எந்த சங்கடத்தையும் எந்த வலியையும் கொடுக்க மாட்டோம். நம்மளை எதிர்த்து நின்று பேசினா கூட அமைதியாக போவோம். புரியுதா? அதுக்கு தான் செயல்படணும். செயல்படாமல் உட்காந்துக்கிட்டு கடவுளே காப்பாற்று கடவுளே காப்பாற்று கடவுளே காப்பாத்துன்னா வரமாட்டார். நீங்கள் என்னதான் கத்தி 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 பிரார்த்தனை செஞ்சாலும் வரமாட்டார். ஓகே, ஏன்னா கடவுளுக்கு தெரியாதா நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கோன்னு? நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறது கூட தேவையில்லாததான் நான் நினைக்கிறேன். அடுத்தவங்க பிரார்த்தனைக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறது பலன் கொடுக்கும். ஆனால் என்னுடைய பிரார்த்தனை வைக்கிறது வேஸ்ட்டு. அதாவது தனிப்பட்ட முறையில் நாம் பிரார்த்தனை பண்ணுறது வேஸ்ட்டு. உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணலாம், உங்களுக்காக 4 பேர் பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னா உங்கள் பிரார்த்தனை வின் பண்ணுது. அதாவது ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை, அதில் ஒருத்தர் மட்டும் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க போகிறாரு, மதிப்பாங்களா? அந்த ஊரே போனால் கலெக்டர் உட்கார வச்சு பேசுவார், என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதற்கு உண்டான வேலைகளை ஆரம்பிப்பார். புரியுதா உங்களுக்கு? திராட்சை அது வந்து இப்போ வரைக்கும் நான் நிறைய அந்த திராட்சையை வந்து ஒரு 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 கிட்டத்தட்ட நான் அந்த ஸ்பிரிச்சுவல் நிறைய பேசியிருக்கேன். ஒரே திராட்சை தான், ஒரே டைப், ஒரே திராட்சை தான். ஆனால் கொத்தாக இருந்தால் ஒரு ரேட்டு, அதே தனித்தனியாக இருந்தால் உதிரியாக இருந்தால் ஒரு ரேட்டு. அப்போது உதிரியாக இருக்கிறத விட அன்பேசாயில் ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒருத்தவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை பலம் ஆயிரும். மகாத்மா காந்தி சொன்னதுதான், கூட்டு பிரார்த்தனை மிகப்பெரிய அளவில் பலன் அளிக்கும். அவரோட பிரார்த்தனையால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு புரட்சியே நடந்தது இங்கே. அமைதி புரட்சி, அகிம்சையில் போராடி இன்னைக்கு நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்காருன்னா ஸோ எல்லா விஷயத்துக்கும் அமைதியோட போராடி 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 நம்ம ஜெயிக்கலாம். ஆனால் நம்ம வழி நேர் வழியாக இருக்கணும், உண்மையான வழியாக இருக்கணும், கடவுளுக்கு பிடிச்ச வழியாக இருக்கணும். ஒருத்தவங்க நம்மளை நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை உயிரே போனாலும் அதை யாருக்கும் சொல்லாத அளவில் நீங்கள் இருக்கணும். ஸோ ரகசியங்கள் உங்களை நம்பி சொல்கிறாங்கன்னா, ஏன்னா சின்ன சின்ன விஷயத்த கூட நாம் கவனத்தோடு இருக்கணும். அதுதான் கடவுள் நம்ம பக்கம் இருப்பார். கடவுள் நம்ம பக்கம் இருந்துட்டா அத்தனை பிரச்சனைகளும் சால்வ்டு. ஸோ யாரா இருக்கலாம் கடவுள் உங்கள் கூட இருக்கணும், கடவுள் உங்கள் பக்கம் யாரா இருக்கலாம் நிற்கணும். கமெண்ட் பண்ணுறீங்களா? ஸோ இது மாதிரி பலவிதமான முயற்சிகளை நாம் செய்ய போகிறோம், வாழ்க்கையில் வாழ போகிறோம். நம்ம நேற்று நைட்டு 1 hour audio கொடுத்துருக்கோம். அதில் சொல்லியிருக்கோம் 12 மணி ஆடியோவுக்கு மட்டும்தான் அன்பேசாய் டேட்டா வந்து போட்டு யூஸ் பண்ணுங்கன்னு. ஸோ நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. இன்றைக்கி நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோஸில் அது கேட்டால் தெரியும். ஏன்னா நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அடிமையாக இருக்கோம். மொபைல் எல்லாம் வாழ முடியாதாண்ணா? 100% வாழலாம். நான் யூஸ் பண்ணலைங்க. இப்போ வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ண அவ்வளோதான், டேட்டா யூஸ் பண்ணல. அன்பே சாய்க்கு கமெண்ட் செக்ஷனுக்கு ஒரு 15 நிமிஷம் கட கட கடன் கமெண்ட் செக்ஷன் போனேன், டக்கு டக்குன்னு முடித்தேன் நான், அவ்வளோதான். வேறு அதே மாதிரி அன்பே சாயில் முக்கியமாக 2-3 பேர் வந்து பிரார்த்தனை வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பிரார்த்தனையை கேட்கறதுக்காக வாட்ஸ்அப் போனேன், அவ்வளோதான். ஏன்னா நானும் கரெக்டாக இருக்கணும்ல. நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு நான் வந்து அப்படி பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும். இது கலைஞர் அவருடைய ரொம்ப அழகான இது, சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோன்ற மாதிரி. சொன்னதை என்னவோ அதை நம்ம செய்கிறோம். அது உங்களுக்கும் முக்கியமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய அளவில் இருக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்குது தானே. ஸோ அதனால் அந்த விருப்பம் இருக்கும்போது முயற்சிகள் மட்டும் தயவு செய்து தொடங்குங்க. கர்மாக்கள் மூலமாக தான் உங்கள் பிரச்சனைகள் தீரணும் போது செயல்படாமல் எதுவும் நடக்காது. ஸோ வாழ்க்கையில் முதல்ல 2 விஷயத்த நீங்கள் பண்ணணும். ஒன்று, உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்கள அழகாக மன்னிச்சிடுங்க, ஓகேவா? ரெண்டாவது, அதை கடந்து போக முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். கடவுள் உங்கள் மனசில் உட்கார வைங்க. ஏன்னா பகை இருக்கிற இடத்துல கடவுள் இருக்க மாட்டார். ஸோ பகை இல்லாத ஒரு அன்பு இருக்கிற இடத்துல கடவுள் நிச்சயமாக இருப்பார். அவர் உங்களை காக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.